கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி தாய் திருச்சபையானது தூய கன்னி மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழாவினை சிறப்பிக்கின்றது. இந்த நன்னாளிலே நம்முடைய தாய்நாடும் சுதந்திர தின விழாவினை நிறைவு கூறுகின்றது. இப்பெரும் இரு விழாக்களுடைய நல்வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். லூக்கா புத்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாம் வசனத்தை படிக்கின்ற பொழுது கபிரியேல் தூதர் கன்னி மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்கிற நிகழ்வு இருக்கும். லூக்கா புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை படிக்கின்ற பொழுது மரியினுடைய மகத்துவத்தை பற்றி மிக தெளிவாக வான்தூதர் விளக்கிச் சொல்லுகின்றார். இயேசுவை உதிரத்திலே கருத்தாங்குவதற்கு முன்னாலேயே மரியினுடைய மகத்துவம் எப்படிப்பட்டது என்பதை மிக தெளிவாக விளக்கி காட்டுகின்றார். ஒன்று, அருள் நிறைந்தவர் என்று சொல்லுகின்றார். இரண்டாவதாக ஆண்டவரோடு இணைந்திருப்பவர் என்று சொல்லுகின்றார். மூன்றாவதாக அவரை வாழ்த்துகின்றார். விண்ணக வாழ்த்துச் செய்தியை மண்ணகத்தில் வாழ்ந்த சாதாரண பெண்ணாகிய மரியாளுக்கு கொண்டு வந்து சொல்லுகின்றார். இந்த செய்தியே மரியாள் எத்தகைய மகிமையின் மாட்சிமையின் மகளாய் இந்த உலகிலே வாழ்ந்தார் என்பதை மிக தெளிவாக நமக்கு விளக்கி காட்டுகின்றது. அன்னை மரியாள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்து தன்னை முழுவதுமாக ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்ததினாலே இன்று ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்கின்ற விசுவாச சத்தியத்தை திருச்சபை பிரகடனப்படுத்தி அதனை யாம் ஏற்று அன்னையின் வழியாக ஆண்டவனை நாம் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளில நாம் அன்னையினுடைய மகத்துவத்தை பற்றி நாம் சிந்திக்கின்ற நேரத்தில், அன்னையினுடைய விண்ணேற்பை பற்றி நாம் நினைத்து பார்க்கின்ற நேரத்தில், திருப்பலி புத்தகத்திலே இயேசுவின் விண்ணேற்றத்திற்கும் அன்னையின் விண்ணேற்புக்கும் இடையே இருக்கின்ற வேறுபாடு மிக தெளிவாக நமக்கு விளக்கி காட்டுகின்றது. இயேசுவின் விண்ணேற்றத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு வானத்தின் உச்சிக்கு ஏறிச் சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கும். மரியாவின் விண்ணேற்றத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது இறைவன் அன்னை கன்னி மரியாள் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கும். இதுவே இந்த இரண்டிற்கும் உள்ள வேறுபாடை மிக தெளிவாக நமக்கு விளக்கி காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. அன்னையின் விண்ணேற்பு விழாவினுடைய வரலாறையும் அது வளர்ந்த விதத்தையும் பற்றி நாம் இங்கே சிறிது சிந்தித்து பார்ப்போம்.
இரண்டாம் நூற்றாண்டிலேயே தொடக்க திருச்சபையிலேயே அன்னையினுடைய விழா, விண்ணேற்பு விழா கொண்டாடப்பட்டு வந்து வந்து கொண்டிருந்திருக்கின்றது. அதை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது டிரான்சித்தூஸ் மரியே என்கின்ற அப்போகிரிப்பல் குறிப்புகள் இதை நமக்கு தெளிவாக விளக்கி காட்டியிருக்கின்றன. மேலும் நான்காம் நூற்றாண்டிலே இந்த விழாவானது டார்மீஷன் என்கின்ற பெயரிலே கொண்டாடப்பட்டது. டார்மீஷன் என்றால் அன்னை ஆண்டவரிலே துயில் கொள்கின்றார் என்று அர்த்தம். இது அன்னையின் துயில் கொள்ளும் விழா என்று சொல்லி திருச்சபையானது கொண்டாடி கொண்டு வந்ததற்கான குறிப்புகளும் திருச்சபை தந்தையர்களால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து திருச்சபையின் தந்தையர்களாக தொடக்க காலத்திலே வாழ்ந்த புனித ஆரிஜின், புனித ஜெரோம், புனித அகஸ்தீனார், புனித அக்குவினாஸ், புனித பொனவெந்தோர் போன்றவர்கள் அன்னையினுடைய விண்ணேற்பு விழாவை பற்றி தெளிவாக விளக்கமாக எழுதியிருக்கின்றார்கள். கிபி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டிலே கான்ஸ்டாண்டினோபிலே நடைபெற்ற பொதுச் சங்கத்திலே அனைத்து ஆயர்களும் அங்கு ஒன்று கூடி இருக்கின்ற பொழுது கான்ஸ்டாண்டினோபிளின் அரசனாக இருந்த மார்சிலியன் மற்றும் அவருடைய மனைவி புல்செரியா இவர்கள் இணைந்து எருசலேம் ஆ நகரின் ஆயராக இருந்தவருக்கு ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றார்கள். அன்னையினுடைய திருப்பண்டத்தை, ரிலிக்ஸ், அதை கொடுத்தீர்கள் என்றால் அதை கொண்டு அன்னையின் பெயரிலே ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை கான்ஸ்டாண்டினோபிலே நாங்கள் கட்டி எழுப்ப இருக்கின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது எருசலேமின் ஆயராக இருந்த ஜுவனல் இவ்வாறு சொல்லுகின்றார். திருத்தூதர்கள் புடை சூழ தன்னுடைய வாழ்வின் இறுதி நிலைக்கு கடந்து வந்த அன்னை மரியாள் நீண்ட நித்திரைக்கு துயில் கொள்ள செல்கின்றார். அப்பொழுது அவர் அங்கே எருசலேமிலே ஒரு கல்லறையிலே அடக்கம் செய்யப்படுகின்றார். இந்த சமயத்தில் திருத்தூதர் ஒருவராக இருந்த தோமா அவர்களோடு இல்லை. அவர் இந்தியாவிலே நற்செய்தி பணியாற்றுவதற்காக சென்று விட்டார். தோமா திரும்பி வந்து அன்னையின் உடலை பார்க்க வேண்டும் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அவரை திருப்திப்படுத்துவதற்காக அன்னையினுடைய கல்லறையை திரும்ப திறந்து பார்க்கின்ற பொழுது எப்படி இயேசுவின் கல்லறை வெற்று கல்லறையாக இருந்ததோ அதே போலவே அன்னையின் கல்லறையும் வெற்று கல்லறையாக இருந்தது. அந்த கல்லறை முழுவதுமாக மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மலர்களின் மணம் முழுமையாக வெளியே வீசிக்கொண்டிருந்தது. இதன் வழியாக அன்னையானவள் ஆண்டவரால் முழுமையாக ஆன்மாவோடு உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்பதை திருத்தூதர்கள் விசுவாச கோட்பாடாக நம்பினார்கள், விசுவாச சத்தியமாக நம்பினார்கள். எனவே அன்னையினுடைய எந்த ஒரு பொருளும், எலும்போ அவருடைய ஆடையோ அவர்களுடைய எந்த ஒரு உடலின் பாகங்களோ நமக்கு கிடைக்கவில்லை, எனவே அதை உங்களுக்கு தர முடியாது என்று சொல்லி எருசலேம் ஆயர் மார்சிலியன் என்பவருக்கு சொன்னதாக சொல்லப்படுகின்றது. இது நமக்கு அன்னையுடைய விண்ணேற்புக்கு மிகச் சிறந்த ஒரு சான்றாக அமைந்திருக்கின்றது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டிலே ஐந்தாம் பத்திநாதர் இந்த விழாவை அகில உலக திருச்சபை முழுவதும் கொண்டாடுவதற்கான விழாவாக அனுமதியை வழங்கினார். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி அப்போது திருத்தந்தையாக இருந்த பனிரெண்டாம் பத்திநாதர் அனைத்து ஆயர்களுக்கும் ஒரு மடலை எழுதுகின்றார். தேய் போரே விர்ஜினிஸ் மரியே என்கின்ற இந்த மடலிலே இரண்டு கேள்விகளை வைக்கின்றார். ஒன்று, உங்களுடைய அறிவிற்கும் ஞானத்திற்கும் இறைவனுடைய வழிநடத்தலுக்கும் ஏற்றார் போல ஊகமாக இருக்கின்ற அன்னை மரியாள் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்பதை விசுவாச சத்தியமாக அறிவிப்பதிலே உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருக்கின்றனவா என்று சொல்லி கேட்கின்றார். இரண்டாவது கேள்வி, உங்கள் குருக்களிடமும் உங்கள் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த இறை மக்களிடமும் இந்த சத்திய கோட்பாட்டிற்கு ஏதாவது ஆட்சேபனைகள் இருக்கின்றனவா தெரிவியுங்கள் என்று சொல்லி ஆயர்களுடைய, குருக்களுடைய, மக்களுடைய கருத்தை கேட்க விரும்பினார். இந்த இதழானது எல்லா ஆயர்களுக்கும் அனுப்பப்பட்டது. ஆயர்களிடம் பதில் கடிதங்களும் வந்தன. அதில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது பதில்கள் வந்ததாகவும் இருபத்தி இரண்டு பதில்கள் மட்டும் எதிர்மறையாக இருந்தன. அதிலும் ஆறு கடிதங்கள் மட்டுமே இதில் நாங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை என்று எழுதப்பட்டிருந்தது. ஏறக்குறைய தொன்னூற்றி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் ஆயர்களும் இறை மக்களும் அன்னை மரியாள் ஆன்மாவோடு உடலோடு விண்ணத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்பதை, அந்த விசுவாச கோட்பாட்டை அறிவிப்பதிலே நாங்கள் நம்புகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி பதிலை அறிவித்தார்கள். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பர் ஒன்றாம் தேதி இதை விசுவாச சத்தியமாக பிரகடனப்படுத்தினார். அவர் இந்த பிரகடனப்படுத்துகின்ற பொழுது ஏறக்குறைய எழுநூறு ஆயர்களும் ஒரு மில்லியன் மக்களும் கூடியிருக்கின்ற சமயத்தில் இவ்வாறு அறிவித்தார். வாழ்வின் முடிவில் மாசு மறுவில்லாமல் வாழ்ந்த கன்னி மரியாள் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அங்கு இறைவன் மாட்சிமையில் பங்கு கொண்டு இயேசுவின் வலப்பக்கத்தில் அரசியாக வீற்றிருக்கின்றார் என எனவும் மரியாள் நம்பப்படுகின்றாள், தொடர்ந்து நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுகின்றாள் என்கின்ற இந்த கோட்பாட்டை அறிவித்தார். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் இதை பற்றி சொல்லுகின்ற பொழுது லூமன் ஜென்சி எண் ஐம்பத்தி ஒன்பதில் மாசு மறுவில்லாத கன்னி மரியாள் ஆதி பெற்றோரின் பாவக்கரை எதுவுமின்றி பாதுகாக்கப்பட்டார். தம் மன்னக வாழ்வின் நிறைவை எய்தியவுடன் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, இதோ இதுவே அன்னை மரியுடைய விண்ணேற்பு விழாவினுடைய வரலாறு. அன்னையுடைய விண்ணேற்பு விழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளில விவிலியத்தினுடைய அடிப்படையில் சான்றுகள் இருக்கின்றன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, அன்னை மரியாவின் விண்ணேற்பிற்கு விவிலியத்தில் சான்றுகள் இருக்கின்றன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, பன்னிரெண்டாம் பத்திநாதர் இந்த கோட்பாட்டை அறிவிக்கின்ற பொழுது சொல்லுகின்றார், வெளிப்படையாக எந்த சான்றும் இல்லை. ஆனால் பழைய ஏற்பாட்டிலே ஏனோக்கும் எலியாவும் ஆண்டவரால் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் சாவை சந்திக்காமல் உடலோடு அவர்கள் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட என்று சொல்லப்படுகின்றது. அவர்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்த கடவுள் நிச்சயமாய் தன்னை தன் உதிரத்திலே சுமந்த தாய் மரிக்கும் இத்தகைய பேற்றினை கொடுத்திருப்பார். அவர் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருப்பார் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது சொல்லுவார். மேலும் யோவான் புத்தகம் ஐந்து இருபத்தி நான்கிலே படிக்கின்ற பொழுது, தந்தையின் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு கடவுள் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை இயேசு பட்டியலிடுவார். அவ்வாறு இயேசு சொல்லுகின்ற பொழுது, ஒன்று, அவர்கள் நிலை வாழ்வை கொண்டிருப்பார்கள், தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள், ஏற்கனவே அவர்கள் சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார் என்று சொல்லுவார். அன்னை மரியாள் இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி தன்னை முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்து கடவுள் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்தவர். எனவே இவரும் விண்ணகத்திலே ஆன்மாவோடும் உடலோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றார் என்று நம்பலாம் என்று சொல்லுவார். மேலும் ஒன்று அரசர் இரண்டாம் அதிகார பத்தொன்பதிலிருந்து இருக்கின்ற வசனங்களை படிக்கின்ற பொழுது, சாலமோன் அரசன் அரியணையில் அமர்கின்ற பொழுது அவருடைய வலப்பக்கத்திலே அவருடைய அன்னைக்கும் ஒரு அரியணை வைக்கப்பட்டிருந்தது. அதிலே அவருடைய தாய் அமர்ந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கும். அங்கே அமர்ந்திருக்கின்ற பொழுது சாலமோன் தாய் சாலமோனிடம் பரிந்து பேசுவார். நான் உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும், அதை எனக்கு தட்டாமல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்பாள். அவரும் மறுக்க மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுப்பார். இந்த வார்த்தையின் அடிப்படையில் அன்னை மரியாளும் கூட ஆண்டவர் இயேசு அவரை ஆன்மா உடலோடும் எடுத்துக்கொண்டு தன் வலப்பக்கத்திலே அமர வைத்திருக்கின்றார். அன்னை மரியும் அந்த இடத்திலே இருந்து நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார் என்கின்ற அந்த உண்மையும் வெளிப்படுத்தி காட்டினார். ஆகவே அன்பு சகோதரமே, அன்னை மரியாள் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த தெய்வீக திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே நாமும் நம்புவோம். அன்னை விண்ணக வாழ்வை முன் சுவைத்ததை போல நம்முடைய வாழ்வினுடைய தருணங்கள் வருகின்ற பொழுது நாமும் அந்த விண்ணக வாழ்விலே நாம் அடியெடுத்து வைப்போம் என்கின்ற ஒரு நம்பிக்கை செய்தி நமக்கு கொடுப்பதாக அமைந்திருக்கின்றது. ஏனோக்கு எடுத்துக்கொள்வதற்கான காரணத்தை பற்றி விவிலியம் பட்டியலிடுகின்ற பொழுது மூன்று காரணங்களை சொல்கின்றது. ஒன்று, அவர் பிரமாணிக்கமாக இருந்தார், பாவமற்றவராக இருந்தார், கடவுளோடு நடந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிகழ்வை அப்படியே மரியானுடைய வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, இதோ ஆண்டோடைய அடிமை, உம் சொற்படி எனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்த மரியாள் தன் வாழ்வின் இறுதி வரைக்கும் அதிலே பிரமாணிக்கமாக இருந்தாள். இரண்டாவதாக, உலகம் தோன்றுவதற்கு முன்னே முன்குறித்து வைத்த அன்னை மரியாள் தன்னை முழுவதுமாக மாசு மறுவற்றவளாக அமல உற்பவியாக உற்பவித்து ஆண்டவரிலே நிலைத்திருந்தாள். தொடர்ந்து ஆண்டவர் இயேசுவை தன் உதரத்திலே சுமந்து கொண்டு எலிசபெத் அம்மாளை சந்திக்க செல்கின்ற பொழுது நடமாடும் நற்கருணை வேலையாக அவள் வாழ்ந்து வந்தாள். இயேசுவை பன்னிரண்டு வயதிலே ஆலயத்திலே விட்டுவிட்டு காணாமல் அவரை தேடிச் செல்கின்ற பொழுது அவருடைய பக்தியாக அவர் மாறியிருந்தாள். இயேசுவின் பாடுகளிலே அவரோடு நடந்து அவரை தேற்றுகின்ற, அவருடைய சிலுவை அடியில் நிற்கின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய சீடத்துவத்திலே முதல் சீடராக, மேன்மையான சீடராக மரியாள் விளங்கினாள். மேலும் இயேசு விட்டு சென்றவனை தொடர்ந்து தனதாக மாற்றிக்கொண்டு சீடர்களை ஒன்று கூட்டவும் அவர்கள் வழியாக திருச்சபை வழி நடத்தவும் அன்னை மரியாள் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருந்தாள். அன்னை மரியாள் ஏனோக்கு எப்படி பிரமாணிக்கமாக இருந்து மாசு மறுவில்லாமல் வாழ்ந்து ஆண்டவரோடு நடந்து விண்ணக வாழ்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ அதை போலவே மரியாளும் ஆண்டவனுக்கு பிரமாணிக்கமாக இருந்து மாசு மறுவில்லாமல் ஒப்பு வைத்து நடமாடும் நற்கருணை பேழையாக வாழ்ந்து பக்தையாய் சீடத்துவத்திலே பங்கெடுத்து அவருடைய பணியை தொடர்ந்து செய்து வந்ததினாலே அவருடைய உடலையும் அழியாமல் ஆண்டவர் விண்ணக வாழ்விற்கு எடுத்துக்கொண்டார் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, இந்த அன்னையினுடைய விழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே தாய்மரியும் இந்த விழாவும் நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்ன எனில், நாமும் ஆண்டவரை நம்புவோம், ஆண்டவனுக்கு பிரமாணிக்கமாக இருப்போம், ஆண்டவரோடு தொடர்ந்து நடப்போம். ஒன்று கொரிந்தியர் புத்தகம் பதினைந்திலே கடவுளுக்காக செய்கின்ற எந்த ஒரு செயலும் வீண் போகாது என்று சொல்லி பவுலுடையார் சொல்வதை போல நாம் ஆண்டவரை நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற வாழ்வு ஒருபோதும் வீண் போகாது. இந்த விழாவை வெறும் வெளி அடையாளமாக கொண்டாடாமல் அன்னையைப் போல நாமும் விண்ணகத்தின் சொந்தக்காரர்கள் என்கின்ற அந்த நம்பிக்கையிலே தொடர்ந்து உற்சாகத்தோடு இந்த உலகிலே வாழ்வோம். ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் நம் வாழ்வை அமைத்துக் கொள்வோம். இறைவனுக்கு பிரமாணிக்கமாக இருப்போம். இறை அருள் அன்னையின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் பெற்று ஆண்டவனை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
விண்ணேற்பு தாயே, விண்ணோரின் தாயே, மண்ணோரின் மனதில் மங்காத பேரொளியே.